வணக்கம் friends, welcome to JC Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது,
ஏற்கனவே வந்து நம்ம போன வருஷம் காங்கிரீட் போட்டு இடையில வந்து ஒரு நாள் போய் வந்து நில ஜன்னல் மட்டும் வச்சுட்டு வந்தோம். மற்ற கப்போர்டு வேலைகள், செல்ஃபு வேலைகள்லாம் ஒன்றும் பார்க்கல. அது இப்போது வந்து மறுபடியும் இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து இந்த கப்போர்டு செல்ஃபு கட்டுறது, தட்டோடு ஒட்டுறது பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் தினந்தோறும் கட்டுமான சம்மந்தப்பட்ட வீடியோக்களை நம்முடைய சேனலில் பார்த்து கொண்டிருக்கிறோம். நிறைய பேருக்கு பிரயோஜனமாக இருக்கிறது. இந்த வீடியோவில் வந்து ஒரு செல்ஃபு, அந்த கப்போர்டு சொல்லுவாங்க. அந்த கப்போர்டு செல்ஃபு ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் இருக்குது. அதனுடைய அது எப்படி அமைப்பது, அது தட்டோடு எப்படி வந்து பின்னாடி எப்படி தட்டோடு ஒட்டுவதுங்கிறது குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கிச்சனில் வந்து ஒரு செல்ஃப் அமைக்க போகிறோம். நம்ம செல்ஃப் அமைக்கிறது எல்லாமே வந்து இந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம அமைக்க முடியும். எல்லா ரூமும் வந்து நம்ம வீடினுடைய அளவை பொறுத்து தான் நம்ம நிலை வைக்கிறது, ஜன்னல் வைக்கிறது மற்றும் செல்ஃப் வைக்கிறது எல்லாமே வந்து இந்த ரூமு சைஸை பொறுத்து தான் நம்ம வைக்க முடியும். ரூமுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம அமைக்க முடியும். பெரிய ரூமாக இருந்துச்சுன்னா நம்ம கப்போர்டு பெருசாக வச்சுக்கலாம், ஜன்னல் பெருசாக வச்சுக்கலாம், நிலையும் பெருசாக வச்சுக்கலாம். ஆனால் வந்து இந்த சுருக்கமான இடத்துல வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து நம்ம அமைக்கணும். ஆனாலும் வந்து கிச்சனில் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு 2 செல்ஃபு கண்டிப்பாக இருக்கணும். இருந்தால் தான் நமக்கு வந்து திங்ஸ் நிறையா இருக்கும் கிச்சனில். அதனால் 2 செல்ஃபு கண்டிப்பாக கிச்சனில் இருக்கணும். அது வந்து பெரிய ரூமாக இருந்தாலும் சரி, சின்ன ரூமாக இருந்தாலும் சரி, 2 செல்ஃப் இருந்துச்சுன்னா நம்ம வந்து பாத்திரங்கள் வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். கப்போர்டை பொறுத்தவரையில் வந்து லெவல் மட்டம் வந்து ஒன்று போல் பார்த்துக்கிறணும். லெவல் கரெக்டாக இருந்துச்சுன்னா தான் வந்து பார்க்குறதுக்கு வித்தியாசம் இல்லாமல் இருக்கும். லெவல் தூக்கு பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம கீ கல் வந்து ஃபஸ்ட்டு கல் வைக்கிறோம் பார்த்தீங்கன்னா, அந்த கல்லுக்காக நம்ம வந்து தூக்கு பார்த்துக்கிறணும். லெவல் வந்து 2 பக்கமும் பார்த்துக்கிறணும். பார்த்தா தான் வந்து கல் ஒரு சில கல் வந்து பின்னாடி எப்படியும் வந்து கடப்பா கல் வந்து ரொம்ப நீளமான கல்லுனா எப்படியும் பெண்டு இருக்க தான் செய்யும், வளைவு இருக்க தான் செய்யும், வந்துடும். ரொம்ப நீளம் கூடிடுச்சுனாவே கொஞ்சம் பெண்டு வரத்தான் செய்யும். அதெல்லாம் வந்து நம்ம பார்த்து ஈவனாக நம்ம வச்சுக்கிறணும்.
பின்னாடி வந்து நம்ம தட்டோடு ஒட்டணும். சதுரக்கல் அதை வச்சு பின்னாடி ஒட்டணும். இது வந்து பார்த்திங்கன்னா கல் வந்து முக்கால் அடி கல். இது வந்து நம்ம சுவர் பூசும்போது சுவர் மட்டத்துக்கு வந்துடும். இந்த கடப்பாக்கல் செல்ஃப் கட்டும்போது அப்பப்போ வந்து நீங்கள் என்ன செஞ்சிடணும், நல்லா க்ளீன் பண்ணிடணும். ஏன்னா கலவை பிடிச்சிச்சின்னா அப்புறம் மறுபடியும் போட்டு நம்ம எடுக்கிறதுக்கு ரொம்ப கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் வந்து அப்பப்போ வந்து கடப்பாக்கல் வச்சாலும் சரி, தட்டோடு வச்சாலும் சரி, அப்பப்போ அந்த இடத்த க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணிக்கொள்வது நல்லது. இது முடிஞ்சிச்சு. நீ அதை பின்னாடி மட்டும் நம்ம தட்டோடு ஒட்டணும். இது வந்து கிச்சனில் உள்ள ஸ்லாப்பு தான், செல்ஃபு. இது வந்து கொஞ்சம் நீளமானது, நீளமான செல்ஃபு. அந்த கப்போர்டு முடிஞ்சிச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து ஒரு சின்ன ஒரு கடை வைக்கிறதுக்காக ஒரு இடத்த ஒதுக்கியிருக்காங்க. அந்த இடத்துல உள்ள கடைக்குள்ளே வர்ற செல்ஃபு இது. இது வந்து ஹாலில் வர்ற செல்ஃபு. வந்து ஃபஸ்ட்டு கடப்பாக்கல் வச்சாச்சு, எல்லா இடத்துலையும் கடப்பாக்கல் வச்சாச்சு. பின்னாடி வந்து நம்ம தட்டோடு ஒட்டணும். இது பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் வந்து செல்ஃபு. இது வந்து இந்த செல்ஃபு வந்து உள்ளே வந்து பின்னாடி வந்து நம்ம கடப்பாக்கல் இருக்கிறதுனால இதில் வந்து இந்த சைடு வந்து தட்டோடு ஒட்டணும். தட்டோடு ஒட்டுற வேலை ஆரம்பித்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா வெறும் சிமெண்ட் பால் தான், வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம சேர்க்கணும்னா கொஞ்சம் மணல் சேர்க்கணும்னா சேர்த்துக்கலாம். அவ்வளோ. இந்த மாதிரி ஏதாவது ஒரு கம்பு இல்லைன்னா ஒரு உளியோ ஏதாவது ஒன்று அடிச்சு வச்சு தட்டிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா கிரிப்பாக பிடிக்கும். சதுரக்கல் லைட்டாக நனச்சிக்கோங்க. சிமெண்ட் பாலும் வந்து கொல கொலன்னு வச்சுக்கோங்க.
அவ்வளோதான், இதே மெத்தடு தான், இப்படியே ஒட்டுறது தான். அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு. இனி அடுத்தது வந்து பூச்சி வேலை தான். நல்லா ஒட்டிட்டோம். இதே மெத்தடு தான். இந்த வீடியோவில் வந்து நம்ம செல்ஃபு கட்டுறதும் தட்டோடு ஒட்டுறதையும் இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. மீண்டும் புதிய தகவலோடு கூட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.